السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தில் 25வது நாள் தராவீஹ் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹுவிற்கு பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹுடைய கிருபையினால் இன்று இரவு கூட லைலத்துல் கதிருடைய இரவாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகள் சொல்லி காட்டுகிறது. எல்லாம் வல்ல இறைவன் இன்று இரவு தூங்கி எழுந்து நல்லறங்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹு ரப்பல் ஆலமீன் உலகத்தை படைப்பதற்கு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த உலகத்தில் என்னென்ன நடைபெற வேண்டும், யார் எப்போது பிறக்க வேண்டும், எப்போது இறக்க வேண்டும், எப்படி இறக்க வேண்டும், எங்கே இறக்க வேண்டும், ஒரு மரத்தின் கிளையிலிருந்து காய்ந்த சருகு எப்போது கீழே விழ வேண்டும் உள்பட எல்லாவற்றையும் அல்லாஹு ரப்பல் ஆலமீன் விதியாக எழுதி வைத்து விட்டார். அதன் பிரகாரம்தான் உலகத்தில் எல்லா காரியங்களும் நடைபெறும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். நாம் இந்த உலகத்தில் எத்தனை ஆண்டுகள் வாழ்வோம், எப்படி வாழ்வோம், எப்படி இறப்போம். நேற்று கூட பாருங்க, மேலப்பாளையத்துல ஒரு மாணவர் விபத்திலே 20 வயது நிரம்பிய ஒரு மாணவர் விபத்திலே மரணமாகிவிட்டார். அவர் நினைத்திருப்பாரா இன்றைக்கு நாம் இறந்து விடுவோம் என்று தெரிந்தால் அவர் கல்லூரிக்கு சென்றிருப்பாரா? யாருக்கும் தெரியாது. ஒமா ததரி நப்சும் பி ஐய அர்தின் தமூத்து. ஒரு மனிதன் எங்கே இறப்பான் யாருக்கும் தெரியாது, எப்போது இறப்பான் அதுவும் தெரியாது. சென்ற வாரம் கூட ஜும்மாவிலே நாம் சொன்னோம், மேலப்பாளையத்தை சார்ந்த ஒரு அம்மா உம்ராவுக்கு போறாங்க, திரும்பி வரல, போன வாரம் மதினாலே வஃபாத் ஆயிட்டாங்க, ஜன்னத்தில் பக்கியில அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்ப நான் எங்கே இறப்பேன், நீங்கள் எங்கே இறப்பீர்கள் யாருக்கும் தெரியாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன்.
அவன் விதி பிரகாரம் தான் இந்த உலகத்திலே எல்லாம் நடைபெறும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல 1047வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யகுரு இப்னு ஆதம் வ யஷிப்பு மின்ஹு இஸ்னத்தானி. மனிதன் எப்போது இந்த உலகத்தில் பிறந்து விட்டானோ, பிறந்த அதே வினாடியிலிருந்து ஒவ்வொரு வினாடியும் அவனுடைய வாழ்க்கையில ஒரு வினாடி குறைகிறது, 2 வினாடி குறைகிறது, ஒரு நிமிடம் குறைகிறது, ஒரு மணி நேரம் குறைகிறது, ஒரு வாரம் குறைகிறது, ஒரு மாசம் குறைகிறது, ஒரு வருடம் குறைகிறது. பிறந்ததிலிருந்து அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நாட்கள் நிமிடமாக, மணியாக, நாளாக, வாரமாக, மாதமாக குறைந்து கொண்டே செல்கிறது. இதை அறியாத மனிதன் தான் ஒரு வயசு ஆன பின்னால பலூன்லாம் கட்டி கேக்க வட்டி கொண்டாடி பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறான். நம்ம வாழ்நாள ஒரு வருஷம் கழியுதுன்னு ஒருத்தன் நினைச்சானா அவன் அதை சந்தோஷமாக கொண்டாடுவானா? நிச்சயமாக கொண்டாட மாட்டான். அப்ப நம்ம பிறந்ததிலிருந்து வயோதிகத்தை நோக்கி அடியெடுத்து வைத்துக் கொண்டே இருக்கின்றோம். ஆனால் ரெண்டு விஷயங்கள் மாத்திரம் நம்மிடத்தில் இளமையாகவே காட்சி தருகிறது. வயஷிப்பு மின்ஹு இஸ்னத்தானி, இரண்டு காரியங்கள் மட்டும் இளமையாகவே காட்சி தருகிறது. வயசாக ஆக அந்த ரெண்டு காரியம் மட்டும் இளமையாகி கொண்டே செல்லும். ஒன்று என்ன தெரியுமா? அல் ஹிர்சு அலல் மால், பொருளாதாரத்தை சம்பாதிக்க வேண்டும். போதுங்கிற மனமே வரவே செய்யாது. 1 கோடி ரூபாய் இருந்தா 1.25 கோடி தான் நல்லா இருக்குங்க, 1.25 கோடி வந்தா 1.5 கோடி, 1.5 கோடினா 2 கோடி. இன்னைக்கு நான் சமுதாயத்தில் பார்க்கின்றோம், செல்வந்தர்களை பார்த்து இவன மாதிரி நாமளும் ஆகணும்னு நினைக்கிறோம். அந்த ஆசை எல்லாத்துக்கும் வரத்தான் செய்யும். ஆனால் அந்த செல்வம் அவனிடத்தில் எப்படி வந்தது யாராவது யோசிக்கின்றோமா? ஹலாலான முறையில் வந்ததா, ஹராமான முறையில் வந்ததா? அடுத்தவனுக்கு சொந்தமான இடத்தை அதாவது தவறான முறையிலே இவன் பயன்படுத்தி கொண்டானா? யாராவது யோசிக்கின்றோமா? மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கின்ற பொழுது பணக்காரனா இருக்கிறானா, பேங்க் பேலன்ஸ் எவ்வளவு இருக்குது, சொத்து எவ்வளவு இருக்குது, அவன்கிட்ட எவ்வளவு வாகனங்கள் இருக்கிறது, இதைத்தான் நாம் பார்க்கின்றோமே தவிர அவனுடைய சொத்துக்கள் யாவும் ஹலாலாக இருக்கிறதா யாரும் பார்ப்பதில்லை. அப்போ பொருளாதாரத்தின் மீது பேராசை வயது ஆக ஆக அது இளமையாகி கொண்டே செல்லும். ஒன்று. இரண்டாவது என்ன தெரியுமா?
உமர், வாழ்நாளின் மீது பேராசை. 100 வயசு வாழ்ந்தாலும் இந்த 2 வருஷம் வாழ்ந்தா நல்லா இருக்குமே, ஒரு 5 வருஷம் வாழ்ந்தா நல்லா இருக்குமே, வாழ்நாளின் மீது பேராசை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். 2 வயசானவங்க பேசிக்கிட்டாங்க. ஒருத்தர் கேட்கிறாரு, உங்களுக்கு வயசு என்னங்க? எனக்கு 80 தாண்டிருச்சுங்கிறாரு. உடனே இவரு சொல்றாரு, 80 ஆயிட்டா உங்களுக்கு அப்படிங்கிறாரு. உடனே அந்த 80 வயசு வயசானவர் இவர்கிட்ட கேட்கிறாரு, உங்களுக்கு வயசு என்னன்னு கேட்காரு. எனக்கு 79 தான் ஆகுது, எப்படி 79 தான் ஆகுது. இப்படி பேசிக்கிட்டாங்களாம். அப்ப வாழ்நாளின் மீது உள்ள பேராசையும் நாளுக்கு நாள் நமக்கு இளமையாகிக் கொண்டே செல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே 102வது அத்தியாயம் சூரத்து தகாசுர், அந்த அத்தியாயத்தினுடைய முதல் வசனத்தில் பேசுகின்றார். அல்ஹாக்கு முத்தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். மகாபிர் என்ன அர்த்தம்? கபருடைய பன்மை தான் மகாபிர். கபர்னா மண்ணறை, அடக்கஸ்தலம். அடக்கஸ்தலத்தை நீங்கள் சந்திக்கின்ற வரையிலும், அதாவது நாம மௌத்தா போற வரைக்கும் பொருளின் மீது உள்ள பேராசை ஆகிறது நம்மை கவனத்தை திருப்பிக் கொண்டேதான் இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்தில் முனாஃபிகூன்ல ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான், ஈமான் கொண்டவர்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லா. உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய குழந்தை செல்வங்கள் அல்லாஹ்வை நினைவு கூறுவதை விட்டும் உங்களை திசை திருப்பி விட வேண்டாம். கல்யாணத்துக்கு முன்னால தொழுக வருவார் இளைஞர், கல்யாணத்துக்கு பின்னால மனைவி தடுப்பாங்க, குழந்தை பிறக்கும், குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல பாங்கு சொல்ற சத்தம் கேட்கும், பிறகு தொழுதுக்கிடுவோம், குழந்தைய பார்ப்போம். முதல்ல கல்லால உட்கார்ந்து இருப்பாரு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் பாங்கு சொல்லக்கூடும், பிறகு போய் தொழுதுக்குருவோம், வியாபார நேரம். அப்ப பொருளாதாரம் உங்களை திசை திருப்ப வேண்டாம், குழந்தை செல்வங்கள் உங்களை திசை திருப்ப வேண்டாம், பணத்தை இன்னும் அதிகமாக சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்களை திசை திருப்ப வேண்டாம். ஆனால் திசை திருப்பும் எதுவரையிலும் மனிதன் மரணத்தை சந்திக்கின்ற வரையிலும். அப்ப வாழ்நாளின் மீது பேராசை, பொருளாதாரத்தை திரட்டுவதின் மீது பேராசை. ஒருத்தர் தமிழ்நாட்டுல ஒரு புக்கு எழுதினார், லேனா தமிழ்வாணன், சென்னையில டி நகர்ல அந்த புத்தக மையம் இருக்கிறது. அந்த புத்தக மையத்துல ஒரு புத்தகம், 100 வயது வாழ்வது எப்படி அப்படின்னு ஒருத்தர் புத்தகம் எழுதினார். அதை வாங்கி ரொம்ப பேர் படிச்சாங்க. படிச்சவங்கள 100 தாண்டல, 50 தாண்டல, ஏன் எழுதினவரை 49 தாண்டல. அவர் ஐடியா அவருக்கே பயன் தரல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்தாலும் கூட, என்ன திட்டங்கள் போட்டாலும், லா யஸ்தகீரூன சாஅத்தன் வலா யஸ்தக்திமூன். அல்லாஹ் ஒவ்வொருவருக்கும் ஒரு அஜல். இந்த கட்டிடத்திற்கு 100 வருஷம் கேரண்டிம்பாங்க. இதுக்கு கேரண்டி சொல்ல முடியும். ஒரு செல்போன் வாங்குறோம், ஒரு வாட்ச் வாங்குறோம், ஒரு வருஷம் கேரண்டி, 6 மாசம் வாரண்டி அப்படிம்பாங்க. நமக்கு யாராவது கேரண்டி சொல்ல முடியுமா? ஒரு மருத்துவர் சொல்ல முடியுமா? உலகத்தில் உள்ள விஞ்ஞானிகள் சொல்ல முடியுமா? எவனும் சொல்ல முடியாது. படைத்த ரப்புக்கு மட்டும்தான் நம்முடைய வாழ்நாள். நல்லதாங்க இருந்தாரு, தண்ணி தாங்க குடிச்சாரு, மௌத்தா போயிட்டாரு. அதுக்காண்டி நம்ம தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா? அப்ப யாரு எப்ப இறப்பாங்க? என்ன நூலை வாங்கி படிச்சாலும், என்ன உடல் பயிற்சி செய்தாலும், என்ன கட்டுப்பாடோடு இருந்தாலும் ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காது. 40 வயசுல மௌத்தா போயிருக்காரு, எல்லா கெட்ட பழக்கமும் இருக்கும். 100 வயசு தாண்டி வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அல்லாஹ் அவருக்கு அஜலை வைத்திருக்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொல்லி காட்டுவார்கள். புகாரியில 6436வது செய்தியாக ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அறிவிக்கிறார்கள், லவ்கான இப்னி ஆதம், ஒவ்வொரு மனிதனுக்கும் வாதியானி மின் மானியம், இன்னொரு ஹதீஸ்ல மின் தகபே, மால்னா செல்வம், தகபுனா தங்கம், தங்கமாக ஓடக்கூடிய அல்லது பணமாக ஓடக்கூடிய ரெண்டு ஓடைகள் இருந்தால், ஓடையில தண்ணி தான் ஓடும், ஆனா என்ன ஓடுதுங்க? பணமா ஓடுது, தங்கமா ஓடுது. எனக்கு ரெண்டு ஓடை, உங்களுக்கு ரெண்டு ஓடை அல்லாஹ் தந்தாலும் மனிதன் என்ன சொல்வான் தெரியுமா? லபுத்தகா சாலீசன், மூணாவது ஒன்று இருந்தா நல்லா இருக்குமே, ரெண்டு எனக்கு பத்தாத, மூன்றாவது ஒன்று இருந்தால் நன்றாக இருக்குமே என்று அவன் பேராசை கொள்வான். வலா எம்லவு ஜௌஃப இப்னி ஆதம இல்லத்துரா, மனிதனுடைய வாயில மண்ணுதான் விழும் அப்படின்னு அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ரசூலுல்லாஹ் ஒரு வழியை கற்று தராங்க. நம்முடைய வாழ்நாள் அதிகரிக்க வேண்டுமானால், நம்முடைய வாழ்வாதாரம் நமக்கு அதிகமாக வர வேண்டுமானால், எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது, பறக்கத்தே இல்லை, எனக்கு வாழ்வாதாரம் சரியா இல்லை அப்படின்னு நம்ம கவலைப்பட்டால், நீண்ட காலங்கள் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று நானும் நீங்களும் ஆசைப்பட்டால், அதற்கு பெருமானார் ஒரு வழியை கற்றுத் தருகிறார்கள். பெருமானார் கற்றுத் தருகின்ற அந்த வழியை பின்பற்றினால் நீண்ட காலங்கள் அல்லாஹ் நமக்கு வாழ்வாதாரத்தை தருவான், நீண்ட நாட்கள் வாழக்கூடிய பாக்கியத்தையும் தருவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, புகாரியில 5986வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. மன் அஹப்ப ஐயுபசத்த அலைஹி ஃபீ ரிஸ்கிஹி, ஒருவருடைய வாழ்வாதாரம் விசாலமாக்கப்பட வேண்டும் என்று அவர் விரும்பினால், வ ஐ யுன்ஸஅ லஹு ஃபீ அஸரிஹி, வாழ்நாள், வாழ்வாதாரம் பொருளாதாரம் இருக்கு, அனுபவிக்க வயசு வேணுமே, கோடிக்கணக்கான சொத்து இருக்குது, 30 வயசுல மௌத்தா போயிட்டாருன்னா வேற யாராவது அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பொருளாதாரமும் நமக்கு வழங்கப்பட்டு அதை அனுபவிப்பதற்கு நீண்ட காலமும் நமக்கு வழங்கப்பட வேண்டுமானால் அதற்கு ஒரே காரியம் ஃபல் யஸில் ரஹிமா, உறவுகளை அவர் சேர்ந்து வாழ வேண்டும். அண்ணன் தம்பிகளை, அக்கா தங்கச்சிய, தாய் மாமன, சச்சா பெரியத்தாவ, பெரியம்மா சின்னம்மாவ, உறவுகளை அவன் சேர்ந்து வாழ வேண்டும். உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தால் 40 வயது அல்லாஹ் 50 வயது ஆக்கிடுவான். ஹதீசுகள் இப்படிதான் எழுதுறாங்க. ஒரு ஆளுக்கு 40 வயது தான், 50 ஆண்டுகளுக்கு முன்பே அல்லாஹ் நிர்ணயம் பண்ணிட்டான். இவர் உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தா 40 பிளஸ் 10 50 ஆகும், 50 பிளஸ் 20 70 ஆகும். அல்லது அவருக்கு 50 வயதிலே மௌத்து வந்துட்டாலும் கூட, அவர் இறந்து விட்டாலும் கூட, உலகத்தில் வாழ்பவரை போன்றே அவரை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார்கள். இன்னைக்கு பார்க்கிறோம், உலகத்துல எவ்வளவு பேர் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்கள பத்தி யாருமே பேசுறது இல்லை. சில பேர் கேட்பான், அவர் உயிரோடு இருக்காரா? அவர் நடமாடிக்கிட்டு தான்ப்பா இருக்காரு, அவரை பத்தி யாருமே பேச மாட்டாங்க. ஆனால் நல்லடியார்கள், உறவை சேர்ந்தவர்கள் சின்ன வயசுல இறந்துட்டாலும் இப்பதாங்க வீணமணல வந்து தொழுது போன மாதிரி இருக்குது, இன்றைக்கும் பேசுவார்கள், என்றைக்கும் பேசுவார்கள். ரசூலுல்லாஹ் இறந்து 1400 ஆண்டுகளை கடந்தும் கூட இன்றைக்கும் நம்மோடு இருப்பதை கூட நாம் பேசுகின்றோமே, அதுக்கு என்ன காரணம்? பெருமானார் உறவுகளை சேர்ந்து வாழ்ந்தார்கள். கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருக்கு வஹி வந்தவங்க ஜிப்ரையில பார்த்துட்டு பயந்து போய் வீட்டுக்கு ஓடி வராங்க. அல்லாஹ்வின் திருத்தூதரே, அன்பு கணவரே, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். ஏன் தெரியுமா? நீங்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்கின்றீர்கள், அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். ரசூலுல்லாஹ் உறவுகளை சேர்ந்து வாழ்ந்ததுனால, சஹாபாக்கள் உறவுகளை சேர்ந்து வாழ்ந்ததுனால இன்னைக்கும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் நம்மளோடயே இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் அவர்களை பற்றி நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். இந்த மாதிரி நம்மை பற்றியும் நம்முடைய மரணத்திற்கு பின்னால் உலகம் உள்ளவரும் இந்த மனித சமுதாயம் பேச வேண்டுமானால் நாமும் உறவுகளை சேர்ந்து வாழ வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் உறவுகளை சேர்ந்து வாழ்வதன் மூலமாக நமக்கு வளமான வாழ்வாதாரத்தையும் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆசியத்தையும் இரையச்சம் நிறைந்த வாழ்வையும் ஒழுக்கமான வாழ்வையும் அல்லாஹ் நமக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.